நம்ம ஊரு அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன். அதிமுக திமுக இரண்டு ஆட்சியிலும் அமைச்சராக பணியாற்றிய இவர் தற்போது 2021 மே 7ஆம் தேதி முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் அமைச்சரவை பதவியேற்பு நடைபெற்றது. இதில் தமிழக கால்நடை மற்றும் வீட்டு வசதி நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சராக பதவியேற்றுள்ளார்.
anitha r. radhakrishnan என்னும் நான் சட்டப்படி அமைக்கப்பட்ட இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையாகவும் நம்பிக்கையாகவும் ஆராய் பற்றுக் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய திருநாட்டின் ஒப்பில்லாத முழு முதல் ஆட்சியையும் ஒருமையும் நிலைநிறுத்துவேன் என்றும், தமிழ்நாடு அரசின் அமைச்சராக உண்மையாகவும் உளச்சான்றின்படியும் என் கடமைகளை நிறைவேற்றுவேன் என்றும், அரசியலமைப்பிற்கும் சட்டத்திற்கும் இணங்க அச்சமும் ஒருதலை சார்புமின்றி விருப்பு வெறுப்பு விலக்கி பலதரப்பட்ட மக்கள் அனைவரும் நேர்மையானதை செய்வேன் என்றும் உளமாற உறுதி மொழிகிறேன்.
தற்போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளராக இருந்து வருகிறார். மதுரையில் அனிதா மெட்டல்ஸ் என்ற நிறுவனத்தை நடத்தி வரும் இவர் தனது பெயருக்கு முன்னாலேயே தனது நிறுவனத்தின் பெயரை அனிதா என்று சேர்த்து anitha radhakrishnan என்று வலம் வருகிறார். 1952 thiruchendur அருகே உள்ள தண்டுபத்து கிராமத்தில் பிறந்த இவரது மனைவி ஜெயகாந்தி. இவருக்கு அனந்த பத்மநாபன், அனந்த ராமகிருஷ்ணன், அனந்த மகேஸ்வரன் என்ற 3 மகன்கள் உள்ளனர். தண்டுபத்து கிராமத்தில் பிறந்தாலும் தொழில் காரணமாக மதுரையிலேயே இருந்து வந்தார். ஆரம்பத்தில் அதிமுக சார்பில் 2001, 2006 thiruchendur தொகுதியில் வெற்றி பெற்றார். 2010ஆம் ஆண்டு அதிமுக கட்சியில் ஏற்பட்ட வருத்தத்தால் சட்டமன்ற உறுப்பினர் பதவியை துறந்து அதே வருடம் திமுக சார்பில் இடைத்தேர்தலில் வெற்றி பெற்று தொடர்ந்து 2011, 2016, 2021 ஆகிய 4 முறையும் திமுக சார்பில் சட்டமன்ற உறுப்பினராக இதே தொகுதியில் வெற்றி பெற்றார். அதிமுகவில் 8 ஆண்டுகள் தூத்துக்குடி மாவட்ட அதிமுகவில் அசைக்க முடியாத சக்தியாக இருந்து வந்தார். தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளர், ஒருங்கிணைந்த தூத்துக்குடி மாவட்ட செயலாளர், மாநில அமைச்சர் என படிப்படியாக வளர்ந்து வந்தார். 2016ஆம் ஆண்டு திமுக சார்பில் இவர் thiruchendur தொகுதியில் போட்டியிட்ட போது இவரை எதிர்த்து நடிகர் sarath kumar அதிமுக கூட்டணியில் போட்டியிட்ட இவரிடம் தோல்வியுற்றார். இவரது உறவினர் natesan paulraj அவர்கள் அதிமுக அமைச்சரவையில் அமைச்சராக இருந்து வந்தார். நாங்குநேரி சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றிருந்தார். அவருடன் பணியாற்றிய போதுதான் இவருக்கு அரசியல் ஆர்வம் வந்ததாக கூறுவார்கள். தற்போது மீன்வளத்துறை அமைச்சராக பதவியேற்றுள்ள இவர் மீன்வளத்துறையில் பல புதிய தொழில்நுட்பங்களும் மீனவர் நலன் காக்க திட்டங்களும் கொண்டு வந்து பெயர் பெற்று விளங்க இவரை வாழ்த்துகிறோம்.
வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.